அவங்களுக்கு என்னென்ன வேலை அவங்களுக்கு வேலை இல்லை மிரட்டுறது தான் அவங்களுக்கு வேலை அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்வது இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஐயாவை போய் சந்திக்கிறார் சந்திங்க முதலமைச்சரை சந்தித்து என்ன சொல்கிறாங்க அவர் காரில் போனாரா இன்னைக்கு பல வீடியோ நாம பார்க்குறோம் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறேன் அந்த டூ வீலரில் கார் அடித்தது மிக தெளிவாக தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது அந்த வீடியோ கேப்சர் ஆனது பார்த்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவாக அந்த கார் டூ வீலரில் அடிக்கிறாங்க அதையெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்களை போய் பார்த்து இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றி கொள்வதற்காக ஆட்சி நடக்குது ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க கேட்டா முறைச்சு பார்த்தா நாலு தட்டு தட்டுனங்கிறீங்க அதுக்கப்புறம் மருத்துவமனையில் போய் நெஞ்சு வழின்னு படுத்திருந்தா அதையும் கேவலப்படுத்துறீங்க அதை கேள்வி கேட்டா என்னையும் மிரட்டுறீங்க அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பங்கிறீங்க அதுவும் திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்பில் என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார் அந்த டூ வீலர் காரிலையும் தெரியாது யாருன்னே தெரியாது நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கின்றேன் என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும் இது போன வன்முறை வெறுப்பு அரசியல் மிரட்டுவது ரோட்ல போறவங்களை இடிப்பது கேள்வி கேட்டா அடிக்க போவது இது எந்த விதமான அரசியல் இவங்க தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும் வன்முறை அரசியல்னால யாருக்கு என்ன லாபம் அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்கறாள் மத்தவங்க மாதிரி வாங்கிட்டு போற அல்ல இல்ல அதனால அதற்கும் தான் நீங்க வரணா வாங்க அதனால இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் கிட்ட வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகளை டீல் பண்ணியிருக்கேன் இந்த வேலையில எங்கிட்ட வச்சு கூடாது அதே நேரத்தில் முதலமைச்சர் நான் சொல்றது நீங்க உள்ள பொந்து ஏன் எஃப்ஐஆர் போடல இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி காரில் இருக்காரு அவரு இறங்குறாரு அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியல காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில் உட்காரணுமா ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும் அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியமில்லை கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார் தமிழக மக்கள் ஆனால் இன்னைக்கு அந்த காலம் மாதிரி இல்லை டிவியில் நீங்கள் அத்தனை ஆங்கில்ல ஃபோட்டோ எடுக்கிறீங்க இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் போடுறீங்க தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பார்க்கறோம் வேறு வேறு ஆங்கில்ல காட்டுறீங்க சாமானிய மனிதனுக்கு தெரிந்துவிடும் யார் ஏமாத்துறாங்க யார் பொய் சொல்றாங்க அதனால் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய மானத்தையும் அரசனுடைய மானத்தையும் காப்பாற்ற பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்